பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம் வரும்போது பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுகிறது. இந்த மாதத்தில் அசுரர்களின் கூட்டத்தை அடக்க முருகப்பெருமான் தன் தாய் மற்றும் தந்தையரை வணங்கி பயணத்தை தொடங்கினார். குதிரைகள் பூட்டப்பட்ட தேரில் முருகப்பெருமானுக்கு வாயுதேவர் சாரதியாக அமர்ந்தார். முருகனின் படைகள் அணிவகுத்துச் சென்றன. வழியில் ஒரு சிறிய மலை திடீரென பெரிதாக வளர்ந்து படைகளின் பாதையை மறித்தது. காரணம் அறியாமல் அனைவரும் திகைத்து நின்ற நேரத்தில் அங்கிருந்த நாரத முனிவர் அம்மலை பற்றி விளக்கினார். இந்த மலை கிரவஞ்சன் எனும் அசுரனாகும். அகத்திய முனிவரின் சாபத்தால் அசையாமல் மலையாகி நின்றாலும் தன்னை கடந்து செல்பவர்களை ஏமாற்றித் தொல்லை தந்து கொண்டிருக்கிறான். மேலும் இந்த மலைக்கு அருகே உள்ள மாயாபுரிப்பட்டினம் எனும் நகரில் சூரபத்மனின் தம்பியான யானை முகம் கொண்ட தாரகாசுரன் ஆட்சி செய்து கொண்டு தேவர்களை துன்புறுத்தி வருகிறான். இதைக் கேட்ட முருகப்பெருமான் தன் தளபதி வீரபாகுவிடம் படையில் பாதியைக் கொண்டு சென்று தாரகாசுரனை அழிக்க கட்டளையிட்டார். தலைவனின் ஆணைப்படி வீரபாகுவின் தலைமையில் முருகனின் படைகள் மாயாபுரிப்பட்டினத்திற்குள் நுழைந்தன. இதை அறிந்த தாரகாசுரன் தன் படைகளுடன் எதிர்த்து வந்தான். கடும் போர் நடந்தது. இருபுறமும் வீரர்கள் இறந்து விழுந்தனர். போர்க்களத்தில் நின்று போராடிய தாரகாசுரன் முருகப்படையின் வீரரான வீரகேசரியை தன் கதாயுதத்தால் மார்பில் அடித்துச் சாய்த்தான். இதைக் கண்டு வீரபாகு கோபங்கொண்டு தாரகாசுரனை கடுமையாகத் தாக்கினார். இதனால் கோபமடைந்த தாரகாசுரன் திரிசூலத்தால் வீரபாகுவின் மார்பில் குத்திச் சாய்த்தான். மூர்ச்சையடைந்து விழுந்த வீரபாகுவை தாரகாசுரன் எள்ளி நகையாடியதால் முருகனின் படைகள் நாலா பக்கமும் சிதறி ஓடின. மயக்கம் தெளிந்து எழுந்த வீரபாகு மீண்டும் மூர்க்கத்தனமாக தாக்கினார். தாக்குதலைச் சமாளிக்க முடியாமல் தாரகாசுரன் மாயத்தால் எலியாக மாறி கிரவஞ்ச மலைக்குள் சென்றான். வீரபாகுவும் படைவீரர்களும் மலைக்குள் நுழைந்ததும் மலை தன் மாயச் சக்தியை காட்டத் தொடங்கியது. தாரகாசுரனின் அசுரப்படைகள் முருகப்பெருமானின் படைகளை பெருமளவில் தாக்கி அழித்தன. இதை நாரதர் மூலம் அறிந்த முருகப்பெருமான் நேரடியாக போர்க்களத்திற்கு வந்தார். வந்தவரின் வலிமையை அறியாத தாரகாசுரன், சிறுவனா நீ என்று முருகனை கிண்டல் செய்தான். கோபம் மூண்ட முருகப்பெருமான் அவனை கடுமையாகத் தாக்கினார். தாக்குதலைச் சமாளிக்க முடியாமல் தாரகாசுரன் மீண்டும் எலியாக மாறி மலைக்குள் நுழைந்து மாயத்தொல்லைகளைக் காட்டினான். முருகப்பெருமான் தன் வேலாயுதத்தை எடுத்து வீசி எறிந்தார். வேல் மலையை பல கூறுகளாக உடைத்தெறிந்து தாரகாசுரனைக் கொன்றது. இதன் பிறகு முருகப்பெருமான் தெய்வானையை மணந்தார். அந்த நாளே பங்குனி உத்திரமாக கொண்டாடப்படுகிறது.